தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலை சேர்ந்த கவின் என்ற 27 வயது மென்பொறியாளர் தன்னுடைய சக பள்ளி மாணவியோடு பேசி வந்ததற்காக படுகொலை செய்யப்பட்டார். இப்பொழுது நாளையோடு ஒரு மாதம் நிறைவுற இருக்கிறது. இன்று வரையிலும் அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுர்ஜித்தினுடைய தாயார் கைது செய்யப்படவில்லை, கூலிப்படைகள் முழுமையாக கைது செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் வந்து அது குறித்து ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்கல. இந்த நிலையில ஒரு மாதம் கழித்து அந்த கவினுடைய தந்தையை சந்திரசேகரை அழைத்து கொண்டு போய் அவர் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் பேச வைக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் வந்து திருமாவளவன் வந்து தன்னுடைய பொறுப்பை மறந்துவிட்டு கடமையிலிருந்து தவறிவிட்டு இதுபோல வந்து ஏஜெண்டுகளைப் போல, புரோக்கர்களைப் போல, ஆளுங்கட்சிக்கு ஆள் பிடிப்பவர்களைப் போல, பிள்ளை பிடிப்பவர்களைப் போல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனையை அணைப்பதற்கு கூடிய வகையில், அந்த பிரச்சனையை பெரிதாக விடக்கூடாது என்ற வகையில் இது மாதிரி கொண்டு போய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட நின்று போராடி அந்த மக்களை போராட்ட களத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக நீதி கிடைக்க வைத்தால் மட்டும்தான் அது நிரந்தரமான நீதியாக இருக்க முடியும். ஆனால் அவங்க கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் அந்த அவர்களுடைய போராட்ட குளத்தை மழுங்கடிச்சிட்டு அவர்களை வந்து ஒரு ஏதாவது ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி அனுப்புவது மூலமாக குற்றவாளிகளும் சரி அது பார்த்து கொள்ளலாம், தங்களுக்கும் யாராவது ஒருத்தர் வழி கிடைக்கும் என்ற அடிப்படையில் இருந்து விடுகிறார்கள். இதெல்லாம் வந்து முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடக்கு மாவட்டங்களில் தான் அந்த மக்களுடைய உணர்வுகளை மழுங்கடிச்சிட்டு அவங்க மட்டும் வளர்ந்துட்டாங்க. வேங்க வயலில் 4 வருடங்களுக்கு முன்பு குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டது. இன்று வரையிலும் அதுக்கு நீதி கிடைக்கல. அந்த வேங்கவையில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிட பறைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை கூட்டிட்டு போய் முதலமைச்சர்கிட்ட கூட்டிட்டு போக முடிஞ்சுதா? கூட்டிட்டு போக முடியல. சரி, விழுப்புரத்துல வந்து திரௌபதி அம்மன் கோயில இன்னைக்கு வரையிலும் வந்து திறந்து உள்ளே போக முடியல, வழிபட முடியல. சேலம் திரௌபதி அம்மன் கோயிலில் உள்ளே போக முடியல. சரி, அங்கெல்லாம் அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து தங்களுடைய கட்சிக்காக தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களை அழைத்து கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட அழைச்சு அந்த கோயிலெல்லாம் திறந்திருக்கலாமல்ல. ஆனால் இங்கே வந்து போராடிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து கடந்த 17ஆம் தேதி திருச்சியில் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அந்த கவின் படுகொலையை கண்டிக்கக்கூடிய வகையிலேயும், அதே போல தனி சட்டம், அதாவது பிரத்யேகமான சட்டம் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த அதாவது வந்து சாதி மறுத்து தங்களுடைய விருப்பத்தின் பேரில் பழக்கத்தின் பேரில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை நேசித்து திருமணம் செய்து கொள்வதற்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையிலையும், அவர்களுடைய உடலுக்கும் உடமைக்கும் எந்த விதத்திலேயும் பாதிப்பு வரக்கூடாது என்ற வகையிலேயும் சட்டம் இயற்றவும், அதையும் மீறி ஏதாவது இது போன்ற அசம்பாவிதம் நடக்கின்ற போது அவருடைய குடும்பத்தாரை முழுமையாக பொறுப்பாக்கி அதை வந்து தண்டிக்கக்கூடிய வகையில் ஒரு பிரத்யேகமான சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திலும் கூட அதுக்கான போராட்டம் வைத்திருக்கிறோம். இப்படி போராட்டங்கள் நடத்தி மக்களை வந்து விழிப்புணர்வு வச்சு ரெண்டு தரப்பிலுமே, ஒன்று பாதிக்கப்படக்கூடிய தரப்பும் பாதிக்க உண்டாக்கக்கூடிய ரெண்டு தரப்புமே வந்து விழிப்புணர்வு வரணும். கொலை செய்தால் தண்டிக்கப்படுவோம் என்ற உணர்வு அவங்களுக்கு வரணும். ஆனால் அது இல்லாமல் பல பேர் வந்து கூலிப்படையை சேர்ந்தவர்கள் வந்து அவர்கள் ஃப்ரீயாக்குறாங்க. இப்போ இது மாதிரி வந்து பிள்ளை பிடிக்கிற மாதிரி கொண்டு போய் ஆட்சியாளர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட விடுவதன் மூலமாக இது வந்து ஒரு சமூகத்துக்கு அநீதியைத்தான் வந்து திருமாவளவன் செய்திருக்கிறார். இது வந்து என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து ஏற்கனவே பல விஷயங்களை தமிழ் இந்த ஆதிதிராவிட மக்களுக்கும் தேவேந்திர மக்களுக்கும் துரோகம் செய்திருக்கிறார். குறிப்பாக வந்து 2009ஆம் ஆண்டு 18% இடஒதுக்கீட்டை 3% அருந்திருக்கும் 15% மீதி இருக்கிற பிரிக்கக்கூடிய அந்த இதில் வந்து பெரிய பாதிப்பு உண்டாக்கும் என்று அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நான் வாக் அவுட் பண்ணேன். ஆனால் திருமாவளவனும் அதே போல் ரவிக்குமார் ரெண்டு பேரும் வந்து உள்ளே இருந்துட்டாங்க. அதனுடைய விளைவாக என்னாச்சுன்னா அந்த உள்ஒதுக்கீடு சட்டம் வந்தது. இந்த உள்ஒதுக்கீடு சட்டம் வந்த பிறகு கடந்த 15 வருஷத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதிதிராவிட பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஒருவர் கூட நல்ல உயர் பதவிக்கு போக முடியலைங்க. அது குறித்து நான் ஏற்கனவே இங்கே பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறேன், பல முறை கொடுத்துருக்கிறேன். ஸோ இப்படியெல்லாம் ஒவ்வொரு சமயத்திலும் துரோகம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து மீண்டும் வந்து இந்த கவின் மேட்டர்லையும் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போய் அது வந்து தவறான ஒரு நடைமுறையை உருவாக்குகிறார்கள். இதை வந்து நான் கண்டிக்கிறேன். அது கைவிடணும். அது வந்து அவருக்கு பதவி வேணா இன்னும் 2 சீட்டு வேணா கொஞ்சம் கூட கிடைக்குமே தவிர அது வேறு விதத்தில் வேறு ஏதாவது வேலை செஞ்சால் கூட 2 கிடைக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அது மூலமாக சமுதாய விடுதலை அடைந்த வரலாறுகள் கிடையாது. பல வேலைகள் செய்யலாம், அந்த வேலையை இதனுடைய ஒரு பகுதியாக தான் அவர் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இது வந்து நல்லது கிடையாதுங்கிறத நான் எச்சரிக்க விரும்புகிறேன். கிராமப்புறங்களில் கடந்த 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த ஒரு கிராமத்திலும் யாருக்கும் ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்ததாக தெரியவில்லை. பெண்களுக்கும் கொடுக்கவில்லை, இளைஞர்களுக்கும் கொடுக்கவில்லை. வேறு எந்த விதமான வளர்ச்சியோ முன்னேற்றத்தையோ கிராமப்புறங்களில் காண முடியாத ஒரு அவலம் இருக்கிறது. எண்ணற்ற கிராமங்களில் குடிநீருக்கு வந்து இன்றும் வந்து குடிநீர் விலைக்கு வாங்க வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். நான் வந்து கடந்த வாரத்தில் வந்து விளாத்திக்குளம் பகுதியில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன், சூரங்குடி பகுதியில். இன்றும் வந்து ஒரு குடம் தண்ணி 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கித்தான் குடிக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் ஏன் இந்த அரசாங்கம் இதெல்லாம் கண்டுகொள்ளவில்லை என தெரியவில்லை. இதுபோல மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையே தீர்க்காமல், அதே போல வந்து சாதாரணமாக வந்து மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் பகுதியிலே சுற்றுப்பிரயாணம், வாடிப்பட்டி மற்றும் அலங்காநல்லூர் பகுதியில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். எண்ணற்ற கிராமங்களில் 3 சென்ட் வீட்டு மனை கூட கொடுக்கப்படவில்லைங்க. அங்கே சிபுதூர் என்ற ஒரு பகுதிக்கு போயிருந்தேன். 3 சென்ட் நில வீட்டில் ஒரு அதில் வந்து 4 வீடுகள் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் வெறும் 150 200 150 ஸ்கொயர் ஃபீட் 200 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறதுல 3 குடும்பங்கள் வாழக்கூடிய மிக மோசமான நிலைமைகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு சொல்ல முடியாத துயரங்களும் அவலங்களையும் கிராமப்புறத்திலே பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும் என்றே நான் கருதுகிறேன். எனவே இந்த மக்கள் வந்து இந்த தமிழ்நாடு அரசு தினமும் ஒரு புதிய புதிய திட்டங்களை அறிவிக்கிறார்கள். ஆனால் 4.5 ஆண்டு காலத்தில் இந்த அரசனுடைய எந்த திட்டமும் முறையாக அடித்தள மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் ஒரு திட்டம் கூட செயல்பட்டதாக தெரியவில்லை. ரெண்டாவது, இந்த 100 நாள் வேலை. இந்த 100 நாள் வேலை அப்படிங்கிறது மத்திய அரசினுடைய திட்டம் 2004 கொண்டு வரப்பட்டதுங்க. ஆனால் இந்த 100 நாள் வேலை கூட மாதத்திற்கு 4 நாள் 3 நாள் தான் வேலை கொடுக்குறாங்களே தவிர அதை கூட முழுமையாக கொடுக்கறது இல்லைங்க. பல இடங்கள்ல வந்து இப்போ சம்பளம் 250 300 ரூபாய்க்கு பக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா கூட 190 ரூபா கொடுக்குறாங்க, 150 ரூபா கொடுக்குறாங்க, மனம் போல் கொடுக்கிறார்கள். மேலும் வந்து இந்த கிராமங்களில் இந்த வீடுதோறும் கழிப்பறை, அதே போல வீடுதோறும் வந்து குடிநீர் திட்டம் வந்து மத்திய அரசினுடைய நிதியில் நடக்கக்கூடிய திட்டம். எல்லா கிராமங்களிலும் வந்து பைப்பு அதாவது வந்து இணைப்புகள் இருக்கிறத தவிர தண்ணி வர்றது கிடையாது. ஆனால் 2000 முதல் 5000 ரூபாய்கள் பணம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது போன்று வந்து கிராமங்கள் வரையிலும் சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீருக்கு கூட தண்ணி கொடுக்க வேண்டியது, அந்த இணைப்புக்கு கூட லஞ்சம் வாங்கக்கூடிய அளவுக்கு மிக மோசமான நிலைமைகள் இருக்கிறது. இதை இந்த அரசு சரி செய்ய முடியுமா என்று எனக்கு தெரியல. ஆனால் கிராம மக்களுடைய நிலைமை மிக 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 மோசமாக இருப்பதை வந்து என்னால் உணர முடிகிறது. அதே போல் எல்லா இடங்களிலுமே கனிவள கொள்ளை எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமங்க. இப்போ நாங்கள் வந்து அன்று வந்து நாங்கள் கடந்த 17ஆம் தேதி எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் வந்து நாங்கள் திருச்சிக்கு வந்து ரோடு வழியாக தான் போனோம். நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்து சட்டவிரோதமாக மணல் அள்ளி லோடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதுக்கும் அந்த இடத்துல மணல் அள்ளுறதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஆளுங்கட்சி அதிகாரிகள் கூட்டு சேர்ந்து கொண்டு தொடர்ச்சியாக வந்து காவிரி ஆற்று மணல் அள்ளுறாங்க, எல்லா மணலையும் அள்ளுறாங்க. இதே திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள சட்டவிரோதமாக பெரும்பாலான குளங்களில் இருக்கக்கூடிய மண் வந்து கொள்ளை அடிக்கப்படுகிறது. நேற்று கூட தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம் பகுதியில் இந்த குவாரிகளை வந்து ஏலம் விடுறது, சட்டவிரோதம் விடுறது, கேரளாக்காரர்களை எடுத்துகிட்டு போகிறது, அதில் வந்து மோதல் ஏற்பட்டு ஒரு இளைஞர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ இப்படி வந்து எல்லா விதமான கிரைம்ஸ் குற்றங்களும் மிக அதிகமாக அதிகரிப்பதற்கு மிக முக்கியமான காரணம், சட்ட ஒழுங்கு கெடுப்பதற்கு காரணம் ஒன்று மது, ரெண்டாவது வந்து அரசு ஒன்று இருக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அரசனுடைய செயல், அரசு மேலே இருக்கிற இதுக்கும் வந்து கீழே இருக்கிறதுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் அவரவர் ஒரு ராஜ்யம். கிராம நிர்வாகம்னா அவர் தனி ராஜ்யம் நடத்துறாரு, தாசில்தார்னா அவர் ஒரு தனி ராஜ்யம் நடத்துறாரு, இன்ஸ்பெக்டர்னா அவர் ஒரு தனி ராஜ்யம், டிஎஸ்பி ஒரு தனி ராஜ்யம், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு அவர் ஒரு ராஜ்யம் நடத்திக்கிறார். ஸோ யாரும் யாருக்கும் கட்டுப்படுற மாதிரி இல்லை, யாரும் யாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இல்லாத அளவுக்கு வந்து ஒரு லாலெஸ்னஸ் தமிழ்நாட்டில் நிலவுவதை நாங்கள் வந்து பார்க்கிறோம். இது வந்து ரொம்ப சரியானது கிடையாது. இது இந்த அரசு திருத்திக் கொள்ளுமா திருத்த முடியுமான்னு தெரியல. ஆனால் திருத்திக் கொள்வதற்குண்டான காலம் முடிந்து போய்விட்டது. எனவே இதை மாற்றி அமைப்பதற்கு உண்டான காலம் நெருங்கி இருக்கிறது. அது வந்து 2026இல் அதுக்குண்டான விளைவுகள் ஏற்படும்.